வணக்கம். நான் இப்போ ஒரு மசாலா டீ போட போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்னென்ன அதுக்கு பொருட்கள் தேவைன்னு. இது மழை நேரமாக இருக்குது, மழை சீசன், காய்ச்சல் சீசனாக இருக்குது, சளி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாங்க என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு பார்ப்போம். நான் கொஞ்ச நாளாக வீடியோவே போடலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. வாங்க அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். மல்லி ஒரு அரை ஸ்பூன் மல்லி வச்சுருக்கேன். மிளகு நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன். மிளகு ஒரு 15-20 மிளகு, கிராம்பு, ஏலக்காய் ஒரு 10, பட்டை ஒரு துண்டு, ஸ்டார் வந்து 1, இஞ்சி வந்து லைட்டாக தட்டி, சுக்கு வந்து லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் டீக்கு. தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நீங்கள் இந்த மழை சீசனில் இது தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். வாங்க இதை லைட்டாக வந்து வறுத்துக்கிறேன். சட்டியை காய வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பட்டை, ஸ்டாரு, சுக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு லைட்டாக வறுக்கணும். ரொம்ப இல்லை, லைட்டாக வறுத்தா போதும். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி காயட்டும். நீ இதில் டீ தூள் ஆட் பண்ண போகிறேன். தண்ணி காஞ்சிடுச்சு. நாங்கள் ஒரு 3 பேருக்கு தான் டீ போடுறோம். ஒரு 1.5 ஸ்பூன் டீ தூள். டீ தூள் கொதிக்கட்டும். அதில் சர்க்கரை கொஞ்சம் போடுறேன். சர்க்கரை கொஞ்சம் போடுறேன். ஜாரில் போட்டு பொடியாக்க போகிறேன். இதெல்லாம் வாங்க போய் பொடியாக்கலாம். இந்தா பொடியாக்கிட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நர நரன்னு நல்ல ஸ்மெல், நல்ல ஒரு மணமாக இருக்குது. ஒரு 3 டைம் 4 டைம் டீ போடலாம். அவ்வளோ பவுட்ரு கிடச்சிருக்கு இதில். அதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். டீ தூள் கொதிச்சு வந்துருச்சுங்க பாருங்கள். பால் ஆட் பண்ணுறேன். டீ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் இந்த மசாலா டீ பவுடரை ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நம்மளுக்கு சுவைக்கேற்ப நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். போதும். நான் டீக்கு தக்கன போடணும். நான் ஒரு 3 டம்ளர் டீ வச்சுருக்கேன். அதனால் இந்த குட்டி ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அளவுக்கு தக்கன கூட்டிக்கோங்க. 10னா ஒரு 5 ஸ்பூன் போடுங்க, 5-6 ஸ்பூன் 10 பேருக்கு போடுறதுனா. டீ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வடிகட்டி சுவையான மசாலா டீ ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு மழை நேரம் நல்லாயிருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும், இது உடம்புக்கும் நல்லது. நீங்கள் இதை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், டீ சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
வீட்டுக்கு நாத்தனார் வீட்டுக்கு வந்தோம், மசாலா டீ போட்டு கொடுத்தா சூப்பராக இருக்குது. குடிச்சு பாருங்கள். SVR கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடலை, உடம்பு கொஞ்சம் சரியில்லை. நீ வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.